இது 42,000 கோடி அமௌண்ட் வந்து கேப்பாரட்டு கிடக்குதா, அனாதையாக கிடக்குதா, யாருமே வந்து உரிமை கோரலையா? எங்கெங்க கிடக்குது அந்த பணம்? அந்த மாதிரி அந்த பணம் எங்கே இருக்குது, எப்படி இவ்வளோ பணம் இங்கே வந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பேச போகிறோம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் சொல்கிறது தான், அது எத்தனை தடவை சொன்னாலும் அது ஒரு மிகையாகாது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரிக்கும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்குமே கோடான கோடி நன்றிகள். கோடான கோடி நன்றிகளும் கண்டிப்பாக பத்தாது. உங்களோட ஒவ்வொரு ஆதரவும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இந்த மாதிரி சேனலை நடத்தி கொண்டு போகிறதுக்கான ஒரு பூஸ்டப் விஷயமா இருக்குது. ஸோ மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இன்னும் என்னோடய சேனல் வளர்கிறதுக்கான ஒரு முக்கிய புள்ளியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையோடு இன்னைக்கு வீடியோவை நம்ம ஆரம்பிப்போம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். So please support and subscribe my channel. வாங்க இன்னைக்கு வீடியோவுக்கு போகலாம். Hi, once again welcome back to MBC channel. நான் உங்கள் மோகன் பேசுகிறேன். அந்த 42,000 கோடி பார்த்தீங்கன்னா பாராளுமன்றத்தில் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அன்கிளைம்டு டெபாசிட், அதாவது உரிமை கோராத பணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேங்க்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 42,000 கோடி அமௌண்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா போன வருஷத்தோட 28% வந்து கூட அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அன்கிளைம்டு டெபாசிட் எப்படி ஆகுது, அது ஏன் இந்த மாதிரி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நாம வந்து பேங்க்ல பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமா ரெண்டு அக்கௌண்ட் வச்சிருக்கோம்னு வச்சுக்கலாம். ஒவ்வொரு பேங்க்லையும் நம்ம அக்கௌண்ட் வச்சிருப்போம். 2 வருஷமா வந்து நம்ம அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணலன்னா அது ஒரு செயலற்ற அக்கௌண்ட்டாக மாறிடும். அந்த அக்கௌண்ட் வந்து லாக் ஆகிடும். லாக் ஆனதுக்கப்புறமும் 10 வருஷமாவுமே நம்ம அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணாமல் இருந்தோம்னா அதில் இருக்கிற பணம் அது எவ்வளோ இருந்தாலும் சரி, அது ஒரு ரூபா இருந்தாலும் சரி, அது 10,000 ரூபா இருந்தாலும் சரி, அது 1 கோடியாக இருந்தாலும் சரி, அது பார்த்தீங்கன்னா வங்கிகள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐக்கு அந்த இதை அமைச்சிருவாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா அன்கிளைம்டு டெபாசிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்கிளைம்டு அமௌண்ட் இன் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோ கரண்ட் அக்கௌண்ட்டோ இல்லை அன்கிளைம்டு டெபாசிட் போடுவோம்ல நம்ம எஃப்டி ஆர்டி அது மாதிரி இது அந்த விஷயம் எல்லாமே ஆர்பிஐக்கு அனுப்பிச்சிருவாங்க. ஆர்பிஐக்கு எங்கே அனுப்பிச்சிருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டெஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டெஃப் என்னன்னு பார்த்தீங்கன்னா depositor education and awareness fund அப்படின்ற மாதிரி ஒரு அக்கௌண்ட்டுக்கு வந்து ஆர்பிஐ அக்கௌண்ட் வந்து எல்லா வங்கிகளும் பார்த்தீங்கன்னா அந்த 10 வருஷம் ஆனதுக்கப்புறம் எல்லா அமௌண்ட்டையும் அந்த இதுக்கு அமுச்சு விட்ருவாங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா 42,000 கோடி அமௌண்ட் வந்து பேங்க்ல இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா 36,000 கோடி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா நேஷ்னலைஸ்ட் பேங்க், அதாவது நம்ம எஸ்பிஐ, ஐஓபி, கனரா பேங்க் அந்த மாதிரி வங்கிகளை பற்றி கிட்டத்தட்ட 36,000 கோடி இருக்குது. அதே மாதிரி தனியார் வங்கிகளில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பேங்க் பார்த்தீங்கன்னா இந்த கேவிபி, ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி இந்த வங்கிகளில் பார்த்தீங்கன்னா 6,000 கோடி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது வந்து போன வருஷத்தோட 28% வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்கங்க. இப்போ இந்த அன்கிளைம்டு அமௌண்ட்டை வந்து நம்ம எப்படி உரிமை கோரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கும் ஆர்பிஐ பார்த்தீங்கன்னா ஒரு போர்ட்டல் ஒன்று இது பண்ணியிருக்காங்க. உத்காம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்டல் இருக்குது. இந்த போர்ட்டலில் பார்த்தீங்கன்னா அதில் நம்மளோட ஃபோன் நம்பர், நம்மளோட பேர், நம்மளோட அக்கௌண்ட் நம்பர்லாம் அடித்து அந்த இதுலேருந்து நம்ம கிளைம் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த உத்காமில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பேங்க்ஸ் மட்டும்தான் அந்த இதில் இப்போதைக்கு இருக்குது. ஒரு 7 வங்கிகளோட இது மட்டும்தான் இருக்குது. அவங்க அந்த 7 வங்கிகளை சார்ந்த கஸ்டமர்ஸ் வேணால் அதில் கிளைம் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உத்காம் போர்ட்டல்லே பார்த்தீங்கன்னா இப்போ அக்கௌண்ட் வச்சிருக்கவர் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அவரோட வாரிசு அந்த நாமினேஷன் கிளைம் ஃபார்மெல்லாம் வந்து சப்மிட் பண்ணி நம்ம அந்த போர்ட்டல்லேருந்து நம்ம ரிட்டர்ன் அமௌண்ட்டை வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இதை விட ஒரு நல்ல ஒரு ப்ராசஸ் என்னன்னா, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன நல்ல ஒரு ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் சம்மந்தப்பட்ட வங்கிகளுக்கே போங்க. போயிட்டு இப்போ நீங்கள் ஒரு ஸ்டேட் பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, நீங்கள் எங்கேயோ வெளியில் போயிட்டீங்க, எங்கேயோ ஊருக்கோ இல்லை வேறு ஏதோ வேலைக்கோ போயிட்டீங்க, இந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் தொடர யூஸ் பண்ணவே இல்லை, டிரான்சாக்ஷன் மெயின்டைனே பண்ணல, அக்கௌண்ட் லாக் ஆகிடுச்சு. அப்போ என்ன பண்ணுவீங்க, நீங்கள் பேங்க்லேயே போய் நீங்கள் இது பண்ணுங்க. கேஒய்சின்னு சொல்லுவாங்க, நோ your கஸ்டமர்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் இருக்கும், படிவம் இருக்கும். அந்த படிவத்தை ஃபில் பண்ணி உங்கள் ஆதார் கார்டோ இல்லை ஓட்டர் ஐடியோ பேன் கார்டோ இந்த மாதிரி உங்கள் ப்ரூஃப், 2 ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா பேங்க்கே பார்த்தீங்கன்னா உடனடியாக அந்த லாக்கை எடுத்து விட்ருவாங்க. ஸோ இந்த மாதிரி வங்கியில் போய் நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை லாக்கை எடுத்துட்டு மறுபடியும் ஆக்டிவேட் பண்ணி நீங்கள் அந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் மறுபடியும் டிரான்சாக்ஷன் வைக்கிறதுனா வச்சுக்கலாம், இல்லைனா அந்த இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேங்க்கில் போய் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கிறது தான் ஒரு நல்ல ஒரு கரெக்டான விஷயமா இருக்கும் அப்படின்றது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ இந்த மாதிரி 42,000 கோடி அமௌண்ட் வந்து அன்கிளைமாக இருக்குது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார்லிமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யார் இந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணி டிரான்சாக்ஷன் மெயின்டைன் பண்ணாமல் லாக் ஆகி வச்சுருக்கீங்களோ அவங்க எல்லாமே நாளைக்கே உடனே போய் வங்கியில் அந்த கேஒய்சி ஃபார்மை ஃபில் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை லாக் எடுத்துருங்க. சீக்கிரம் ஓடுங்க. அப்புறம் நம்ம பணம் வந்து வங்கிகளுக்கு போயிடும். நம்ம பணம் நம்மள்கிட்ட இருக்கணும்னா டிரான்சாக்ஷன் மெயின்டைன் பண்ணுங்க நீங்கள் ஓப்பன் பண்ணுற ஒவ்வொரு அக்கௌண்ட்லேயும். ஸோ இதோட இந்த வீடியோ இன்னைக்கு முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வேற ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் MBC channel. Thank you. Support and subscribe my channel.
அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you. Tata.